வணக்கம் உடன்பிறப்புகளே. இதனை இதனால் இவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். இந்த செயலை இன்ன காரணத்தால் இவர் செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து அந்த செயலை அவரிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று கட்டளையிடுகிறது வள்ளுவ அறம். அத்தகைய அறத்திற்கு பாற்பட்டதாக அமைகிறது நமது முதலமைச்சர் அவர்களின் துணை முதலமைச்சர் தேர்வு. ஒற்றை செங்கலில் ஒன்றிய அரசையே நடுங்க வைத்தவர். ஒற்றை சொல்லில் ஒட்டுமொத்த சனாதன கூட்டத்தையே பதற வைத்தவர். தெளிவான கொள்கையும் அதற்கான துணிச்சலும் உடையவர்கள் விதைத்தவுடன் முளைப்பார்கள் என்பதற்கு உதாரணம்தான் எங்கள் உதயநிதி. குடும்ப வாரிசு என்பதெல்லாம் மனப்புண் கொண்டோரின் சினச்சொல்லை தவிர வேறொன்றும் இல்லை. அப்படியே அவர் வாரிசாக இருந்தாலும் அது எங்கள் கொள்கை வாரிசு, எங்கள் கருத்தியல் வாரிசு. உதயநிதி அவர்கள் திறமையால் தகுதி பெற்றவர். தகுதி பெற்றவராக இருப்பதாலேயே எதிர்க்கப்படுகிறார். தந்தை பெரியார் கூறியது போல வெறுக்கப்படுபவனே வெற்றி பெறுவான். எதிர்ப்புகளாலும் எதிர்ப்புகளாலும் வளர்ந்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். எதிர்ப்புகள் எங்களுக்கு புதிதல்ல. எங்கள் தலைவர் கூறியது போல எதை பற்றியும் கவலைப்படாமல் உழைத்துக் கொண்டே இருப்பதாலேயே ஒரு நூற்றாண்டை கடந்து திராவிட முன்னேற்றக் கழகம் உயிர்ப்புடன் இருக்கிறது. கட்சிக்கும் ஆட்சிக்கும் துணையாக இருப்பவருக்கு துணை முதலமைச்சர் பதவி, இது காலத்தின் கடமையை. அந்த கடமையை திறம்பட செயல்படுத்துவது அவரது திறமையே. அவரது திறமையால் தமிழகம் அடையப்போவது பெருமையே, பெருமையே, பெருமையே. நன்றி உடன்பிறப்பு.